அம்பிகையை பிரார்த்திக்கிறோம். தரணியில் அரணிய முரண் இரணியனுடல் என்ற பாடல் எங்க பாருக்க, ஏன் அங்க போற? இந்த பாடல் வந்து நிறைய பேர் பாடம் பண்ணியிருக்காங்க. அதுல தாழனூர் பாரதி நகரை சேர்ந்த அன்பர் திரு ருக்குமாங்கதன் அவர்கள் இந்த பாடலை பாட இருக்கிறார்கள். இதுல பாடுறியா? வேற மைக் இருக்கா? சீக்கிரம் கொடு, டைம் ஆகுது. வாங்கய்யா, பேர் சொல்லுங்கய்யா.
ஹலோ. செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழை தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அணிதினமும் தூக்கி திங்களை கங்கையை கதைத்த சடையில் தூக்கி அங்கு இங்கு தேடி வரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆளும் தெய்வமே. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா
வீரவேல் முருகனுக்கு. தரணியில் அரணிய முரண் இரணிய உடல் தனைநக நுதி கொடு சாடோங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கரி தமருக பரிபுற ஒலி கொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாதாம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவலை வெறிசடை எரிபுற வடிவின சததல முகுலித தாமாங்குசமின்றிரு தாளாந்தர அம்பிகை தருபதி சுடரோடு சருவிய அசுரக தடமணி முடிப்பொடி தானாம்படி செங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரண கிரண மடமைன்றுக மத பொல கிதவில முலையில நீர் தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கினன் இறுகிய சிறுபிறை எயிருடை எமர்படை எனதுயிர் கொலவரின் யான் ஏங்குதல் கண்டது தான் என்று கொழுங்கொயில் இடுபலி கொடுத்திரி இரவலர் இடர்கெட விடுமன கரதல ஏகாம்பரி இந்திர மோகாங்க சுமங்கலை எழுதிய படமன இருளரு சுடரடி இணை தொழு மௌனிகள் ஏகாந்த சுலந்தரு பாசாங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமோடு முடல்படு கடுவினை கெடனினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சனி நஞ்சுமிழ் கனலரி கணபன குணமணி அணிபணி கனவலை மரகத காசாம்பர கஞ்சுலி தூசாம்படி கொண்டவள் கனைக்கழ நிலையற உயிரவி பைரவி கௌரிக்க மலைக்குழை காதார்ந்த செழுங்கழு நீர் தோய்ந்த பெருந்திரு கரைபொழி திருமுக கருணையில் உலகெழு கடநிலை பெறவல காவேந்திய பைங்கிலி மாசாம்பையில் தந்தவன் அரணடு வடவரை அடியோடு பொடிபட அலைக்கடல் கெடாயில் வேல் வாங்கிய செந்தம நூலோன் குமரன் குகன் ஆறுமுகன் ஒரு பொதுடிரு புயன் அபிநவன் அழகிய குரமகள் தார்வேந்த புயன் வகை யாமாந்தர்கள் அந்தகன் அடன்மிகு கடதட விகடித மதகளி ரணவக தமுமுக ஆமாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி செந்திலில் அதிபதி என ஒரு பெருந்திரள் முருகனை அருள்பட மொழிவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
நன்றி.
அருமை அருமை. இந்த தரணியில் அரணிய என்ற பாடல் நம்ம ஆற்காட்டில் எல்லாருமே பாடுவீங்க போல இருக்கு. இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா நான் எங்கேயும் எங்கேயுமே இப்படி ஒரு பாடலை யாரும் இதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. பெரிய பெரிய பேச்சாளர்களால் கூட பாட முடிய பாட முடியாது இந்த பாடு இந்த பாடல். ஆனால் அந்த பாடலை யாராவது பாடுங்கள் என்று நான் சொன்னேன். சொல்லி ஒரு இருபது நாளில் ஒரு குழந்தை பாடிச்சு. அதுக்கடுத்து ஒரு ஒன்பது வயசு குழந்தை பாடினது. இன்னைக்கு ருக்குமாங்கதன் பாரதி நகர் தாழனூரை சேர்ந்த ரோஸ் உடையார் அவர்களுடைய குமாரர் ருக்குமாங்கதன் அவர்கள் இந்த பாடலை ஒரு எழுத்து விடாமல் சுத்தமாக பாடி, அதுவும் நான் பாடுற வேகத்தில் பாடினார். எல்லாம் உங்கள் ஆற்காட்டுக்கு தான் பெருமை. மற்ற ஊரில் இந்த மாதிரி எங்கேயுமே நான் வந்து இந்த பாடலை பாட சொல்லலை, அவங்களும் பாடலை. இது வந்து ஒரு பெரிய பதிவு. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆற்காடு திருப்பூர் குமரன் தெரு.